அமெரிக்கால பிரசிடென்ட், பிரிட்டன்ல பிரைம் மினிஸ்டர். யோசிச்சிருக்கீங்களா ஏன் இந்த வித்தியாசம்? ஏன்னா உலகம் முழுசும் அரசியல் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. ஒவ்வொரு நாட்டிலையும் ஆட்சி முறை, சட்டங்கள், தலைவர்கள்னு எல்லாமே வேற வேற மாதிரி இருக்கு. இந்த வேறுபாடுகளை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம அரசியல் உலகத்தை இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கிறதுக்கான மொதப்படி.
சரி, வாங்க இத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, அமெரிக்காக்குன்னு ஒரு ஜனாதிபதி, பிரிட்டனுக்குன்னு ஒரு பிரதமர், ஏன் இந்த வித்தியாசம்? இத சும்மா பேர்ல மட்டும்தான் மாற்றமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஆழமான அரசியலமைப்பு ரீதியான காரணங்கள் ஏதாவது மறைஞ்சிருக்கா?
இது வெறும் பேர்ல இருக்கிற வித்தியாசம் மட்டும் கிடையாது. விஷயம் என்னன்னா, ஜனாதிபதி முறையில அரசாங்கத்தை நடத்துற நிர்வாகத்துறை சட்டங்களை இயற்றுகிற சட்டத்துறையிலிருந்து தனியா இயங்கும். ஆனா பாராளுமன்ற முறையில பாத்தீங்கன்னா நிர்வாகம்ங்கிறது சட்டத்துறையோட ஒரு பகுதியாவே இருக்கும். இந்த ரெண்டு முற்றிலும் மாறுபட்ட அணுகுமுறைகளை புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்மளோட முக்கியமான நோக்கம்.
இந்த ஜனாதிபதி, பிரதமர் மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற பெரிய விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்குன்னே ஒரு தனி படிப்பு இருக்கு. அதுதான் ஒப்பீட்டு அரசியல். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, வெவ்வேறு நாடுகள், அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள், ஆட்சி முறைகள், இது எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்னு ஒப்பிட்டு பார்த்து அதுல என்ன ஒற்றுமை இருக்கு, என்ன வேற்றுமை இருக்குன்னு ஆராயிற ஒரு துறை தான் இது. உதாரணத்துக்கு இந்தியாவோட தேர்தல் முறையையும் கனடாவோட தேர்தல் முறையையும் ஒப்பிட்டு பார்க்கறது இதுக்குள்ளதான் வரும். இதை நீங்க அரசியல் உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டூல் கிட் மாதிரி கூட கற்பனை பண்ணிக்கலாம். அந்த பாக்ஸ்ல இருக்கிற ஒவ்வொரு கருவியும் ஒவ்வொரு அரசியல் அமைப்பை பத்தி தெரிஞ்சுக்க நமக்கு உதவுது.
அப்போ இதோட வேலை சும்மா வித்தியாசங்களை லிஸ்ட் போடுறது மட்டும்தானா? கண்டிப்பா இல்ல. ஏன் அந்த வித்தியாசங்கள் இருக்கு, அதனால என்ன விளைவுகள் வருது, இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்க முடியும், இந்த மாதிரி ரொம்ப ஆழமான கேள்விகளுக்கு பதில் தேடுறதுதான் இதோட முக்கியமான இலக்கு.
இந்த மாதிரி அரசியல் அமைப்புகளை ஒப்பிட்டு பார்க்கற ஆர்வம் ஒன்னும் இன்னைக்கு நேத்து வந்ததில்ல. சொல்லப்போனா இது ஆயிரக்கணக்கான வருஷமா மனுஷங்களோட சிந்தனையில இருந்துட்டு வர்ற ஒரு விஷயம்தான். அரிஸ்டாட்டில் காலத்திலிருந்தே இந்த தேடல் இருந்துட்டு இருக்கு. இதோட வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமானது. இதோட வேர்கள் பழங்கால கிரீஸ்ல அரிஸ்டாட்டில் வரைக்கும் போகுது. அவர் அப்பவே 15 நகரங்களோட அரசியலமைப்பை ஒப்பிட்டு ஆராய்ஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் மாக்கியவெல்லி மாதிரி சிந்தனையாளர்கள் வழியா வளர்ந்து 20ஆம் நூற்றாண்டுல இது ஒரு முறையான சமூக அறிவியலா மாறுச்சு. ஆனா ஆரம்பத்துல அவங்க அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. போக போக மொத்த உலகத்தையும் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 20ஆம் நூற்றாண்டுல ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. அப்போதான் அவங்க மூன்றாம் உலக நாடுகள், சோசியலிஸ்ட் நாடுகள்னு எல்லாத்தோட அரசியலையும் படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுவரைக்கும் ஐரோப்பாவை மையமா வச்சு மட்டுமே பார்த்துட்டு இருந்த பார்வை மாற ஆரம்பிச்சது. இதனால இந்த துறை உண்மையிலேயே குளோபலாச்சு, இன்னும் ஆழமானதாவும் மாறுச்சு.
சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா எதுக்கு இவ்ளோ மெனக்கேட்டு மத்த நாடுகளோட அரசியலை நம்ம ஒப்பிடணும்? அதனால நமக்கு என்ன லாபம்? வாங்க அத பத்தி பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு சிம்பிளான பதில் இருக்கு. மத்தவங்கள பார்த்தாதான் நம்மள பத்தி நமக்கே நல்லா தெரியும். நம்ம நாட்டு அரசியல் ஏன் இப்படி இருக்கு, இதுல என்ன பிளஸ் என்ன மைனஸ் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்க மத்த நாடுகளோட அமைப்புகள் ஒரு கண்ணாடி மாதிரி நமக்கு உதவுது.
சோ சுருக்கமா சொன்னா, இந்த ஒப்பீட்டு அரசியல் நம்மளோட பார்வைய விரிவடைய வைக்குது. இது நம்ம நாட்டை பத்தி மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலகத்தோட அரசியல் எப்படி இயங்குதுங்கிற ஒரு பெரிய பிக்சரை நமக்கு காட்டுது.
சரி, ஏன் ஒப்பிடணும்னு பார்த்துட்டோம். இப்போ எப்படி ஒப்பிடுறாங்கன்னு பாப்போமா? ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் நிஜத்துல இது எப்படி செய்றாங்க?
இந்த ஒப்பீடு பல லெவல்ல நடக்குது. சில சமயம் 2-3 நாடுகளுக்கு நடுவுல ஒப்பிடுவாங்க. அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள், தேர்தல் சட்டங்கள், இதையெல்லாம். சில சமயம் ஒரே நாட்டுக்குள்ளேயே, உதாரணத்துக்கு நகரத்துல இருக்கிறவங்க ஓட்டு போடுறதுக்கும் கிராமத்துல இருக்கிறவங்க ஓட்டு போடுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பாப்பாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் ஜனநாயகம் நல்லதா இல்ல சர்வாதிகாரம் நல்லதான்னு தியரிட்டிக்கலாவும் ஒப்பிட்டு பார்க்கலாம்.
சரி, நாம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு மறுபடியும் வருவோம். ஜனாதிபதி முறையில ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் கிடைக்கும், அது ஒரு பெரிய பிளஸ். ஆனா சட்டத்துறையோட ஒத்து போகலன்னா மொத்த ஆட்சியும் ஸ்தம்பிச்சு போயிடும். அதே சமயம் பாராளுமன்ற முறையில எல்லாரோட கருத்தையும் கேட்டு முடிவெடுக்க முடியும். ஆனா இதனால சில சமயம் ஆட்சி நிலையா இல்லாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அப்போ இதுல எது சரி எது தப்புன்னு சொல்றது நம்ம நோக்கம் இல்ல. ஒவ்வொரு முறையிலையும் சில நிறைகள் இருக்கு, சில குறைகள் இருக்கு. இத புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். இந்த மாதிரி ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் ஒரு நாடு எடுக்கிற அரசியல் முடிவுகள் அங்க இருக்கிற மக்களை எப்படி பாதிக்குதுங்கிற விஷயம் நமக்கு தெளிவா புரியுது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் இதை முடிக்கிறேன். உண்மையிலே நம்ம நாட்டோட அரசியலை நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம எல்லைய தாண்டி வெளியில உலகத்தை பார்க்க வேண்டியது அவசியம்தானா? யோசிச்சு பாருங்க.